அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஜமாத்து பல்வேறு விதமான சமூக பணிகள் எல்லாம் ஆற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த ஜமாத்து செய்யக்கூடிய முக்கியமான பணிகள்ல ஒன்று, முதியோர்கள் வீட்டில் புறக்கணிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்டவர்கள் வீதிக்கு வருகின்ற பொழுது அவர்களை பிற சமுதாயத்தில் உள்ளவர்கள் அவர்கள் அரவணைப்பு என்ற பெயரில் இழுத்து சென்று கொள்கையற்றவர்களாகவே மரணித்து விடுகின்றார்கள். நாம் வலியுறுத்துகின்றோம், திரும்ப திரும்ப சொல்கின்றோம், அவரவர்கள் பெற்றோர்களை அவரவர்கள் தான் பராமரித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் முதியோர் இல்லத்திற்கு தேவையானால் எத்தனையோ இடங்களுக்கு நீங்கள் வருகை அளிக்கின்றீர்கள், செல்கின்றீர்கள், சுற்றுலா போன்று செல்கின்றீர்கள். ஒரு தடவை அங்கேயும் போய் பாருங்கள், அங்கே என்ன விதமான சேவை நடக்கின்றது என்பதை பாருங்கள், அவர்களை எப்படி அரவணைக்கின்றார்கள் என்பதை நீங்கள் பாருங்கள். இதை கண்டிப்பாக பிள்ளைகள் தான் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டும். அதை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதை தாண்டி வெளியே வருகின்ற பொழுது அந்த மக்களை அரவணைப்பதற்கு அர்ரஹீம் என்ற முதியோர் இல்லம், அடுத்து சிறுவர் இல்லம். அதை அனாதைகள் என்று சொல்லாமல் சிறுவர் என்ற ஒரு பெயரிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நானும் யாரு அனாதைகளை பராமரிக்கின்றார்களோ அவர்கள் நாளை மறுமையில் இப்படி இருப்போம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இது மாதிரியான ஒரு வார்த்தையை சொன்னால் நபித்தோழர்கள் இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு உஹது போர்க்களத்துல எனக்காக வேண்டி இப்பொழுது யார் பதிலடி கொடுக்கின்றார்களோ அவர் சுவனத்தில் எனக்கு நண்பர் என்று சொன்ன உடனே 7 அன்சாரிகள் உடனே அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி களமாடி போராடி தங்களுடைய தேக்கு மரங்கள் போன்ற அந்த உடலை அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்த வரலாறு அன்சாரிகளுடைய வரலாறு. இதை நாம பார்க்கிறோம். அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில அனாதைகளை ஆதரிக்கிறது சிறுவர்கள், அதை இந்த ஜமாஅத்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றது. இப்படி இந்த பணிகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். இந்த ஜமாஅத்து கொள்கையினால் இருக்கின்றது. இந்த கொள்கையை காப்பதற்காக வேண்டி இஸ்லாமிய கல்லூரி, அதுபோன்று பெண்களுக்காக வேண்டி மகளிர் கல்லூரிகள், இப்படி பல நிறுவனங்கள், இவற்றையெல்லாம் நிர்வகி அந்த நிறுவனங்களை பாதுகாப்பதற்காக வேண்டிய ஊழியர்கள், பொறுப்பாளர்கள் என்று பல்வேறு விதமான செலவுகள் ஆகின்றன. இந்த மாதிரியான செலவுகள் இதுவெல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள். ஒமா துன்ஃபிகு மின் ஹைரின், அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள். நீங்கள் செய்யக்கூடிய நன்மை, செலவழிக்கக்கூடிய அந்த செலவு நன்மை என்றே குறிப்பிடுகின்றான். ஒளி அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்காக வேண்டி உள்ளதுதான். ஒமா துன்ஃபிகூன இல்லப்திகா வஜிஹில்லா, நீங்கள் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நாடிதான் அந்த செலவை செய்கின்றீர்கள். ஒமா துன்ஃபிகு மின் ஹைரின் யுவஃப இலைக்கும், நீங்கள் செய்யக்கூடிய அந்த நல் உதவி நாளைக்கு உங்களுக்கு திரும்ப அளிக்கப்படும். இது திவாலாக போகக்கூடிய வங்கிகள் கிடையாது.
அல்லாஹ்வுடைய வங்கி வான்தும்லா துதுலமுன், உங்களுக்கு கடுகளவு கூட நீங்கள் செய்த அந்த தான தர்மங்கள் குறைக்கப்படாது என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நீங்கள் தாராளமாக ஏராளமாக இந்த ஜமாத்திற்காக வேண்டி, நலப்பணிகளுக்காக வேண்டி நீங்கள் வழங்குங்கள். என்றும் இந்த ஜமாத்து மக்களுக்காக வேண்டி உழைக்கக்கூடிய ஒரு இயக்கம், அந்த உழைப்பிற்காக வேண்டி அவர்களுடைய அந்த சேவை தொடர்வதற்காக வேண்டி நீங்கள் பொருளாதாரத்தை அள்ளி வழங்குங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.